வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ராமர் கோயிலுடைய இந்த அரசியலை பாஜக தன்னுடைய கையில் எடுக்கிறதுக்கு காரணம் வருகின்ற தேர்தலை முன்னோக்கி ஒரு பயணம் பயணணும் அல்லது தேர்தலை ஒரு பிரபகண்டாவா யூஸ் பண்ணணும் கூட புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்திய குடியரசு தலைவர் துணைத் தலைவருக்கு அது தேவைப்படுதா? ஏன்னா இப்போ இந்திய குடியரசினுடைய துணைத் தலைவரா இருக்கிற திரு ஆஹ் jagdeep dhankha அவர்கள் ராமர் அவருடைய இந்த ஸ்ரீராம ஜெயம்லாம் அப்படி பேசும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ராமருடைய ayothyaயில் பிறந்தார் இந்த வரலாறுலாம் பேசும்பொழுது ராமருடைய புகைப்படத்தை இந்திய கான்ஸ்டியூஷன்லயே வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்?
jagdeep dhankha என்கின்ற தனிநபராக இருந்திருந்தால் நாம் இதற்கு கடுமையான எதிர்வினையை ஆற்றி இருக்க முடியும்.
அதை நான் கேட்கிறேன்.
ஏனென்று சொன்னால் ஏனென்று சொன்னால் இல்லாத செய்தியை சட்டத்தில் அப்படி ஒரு வரையறையே இல்லை, அப்படி ஒரு சம்பவமே நடைபெறவில்லை.
ம். ம். ஓ.
அவர்கள் குறிப்பிட்டதை போல ஒரு துளியாவது, நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு பத்து பர்சன்ட் இருந்தா நீங்க நூறு பர்சன்ட்டுக்கு மிகைப்படுத்தி சொல்லுங்க, தப்பு இல்லை, அது உங்களுக்கு இருக்கிற உரிமை என்று கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
ம். ம். ம்.
ஆனால் இல்லாத ஒன்றை இருப்பதை போல ஒரு தனிநபர் பேசியிருந்தால் நாம் எதிர்வினை ஆற்றலாம். ஆனால் இங்கே குடியரசு துணைத் தலைவரே பேசுகிறார்.
ம்.
நாம் எங்கே போய் முட்டிக் கொள்வது? அதில் பார்ப்பவர்கள் சிரிக்கிற வகையில் பேசுகிறாரே, இந்திய அரசியலினுடைய சாசனத்துக்கு எதிராக இருப்பவர்கள் என்று பேசுகிறாரே, அடே அப்ப என்ன கரிசனம் சாசனத்தின் மீது?
ம்.
நான் முன்பே குறிப்பிட்டேனே, இந்த அரசியல் அமைப்பினுடைய சாசனம் என்ன சொல்கிறது என்று சொன்னேனே அல்லவா? இந்த சாசனத்துக்கு எதிராக இயங்குபவர்கள், இந்த சாசனத்தை பாதுகாக்க வேண்டும் இயங்குகிற நம்மளை போன்றவர்களை பார்த்து, நம்மை போன்றவர்களை பார்த்து இந்த சாசனத்துக்கு எதிராக இருக்கிறீர்களா என்று கேள்வியை எழுப்புகிறார்.
ம். ம்.
எவ்வளவு பெரிய நகைப்புக்குரிய செய்தி பாருங்கள். வேதனையோடு இந்த செய்தியை நாம் அணுக வேண்டியிருக்கிறது.
ம்.
ஆனால் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டமிடல் இருக்கிறது. இந்தியாவினுடைய இறையாண்மையை சிதைத்தாகிவிட்டது ஏறக்குறைய. மதச்சார்பின்மையை கேள்விக்குறியாக்கி கொண்டு வந்து அந்த பிராக்கெட்டுக்குள் நிறுத்தி இருக்கிறார்கள்.
ம்.
இப்போது எந்த வகையில் இந்தியாவை சிதைப்பது என்று அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை இவர்கள் தான் சிதைத்துக் கொண்டே வருகிறார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. கேட்டால் தேசபக்தி என்று அதற்கு பெயர் வைப்பார்கள்.
ம். ம்.
நாமெல்லாம் தேச விரோதிகள், ஆனால் நாம் இந்தியாவினுடைய இயல்பு அப்படியே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஒரு மரம் என்ன சார் இருக்கணும்? அதற்கு வேர் இருக்கணும், அதுக்கு கிளை இருக்கணும், அதுல இலை இருக்கணும், அதுல நாலு பறவைகள் வந்து கூடு கட்டணும், அதிலிருந்து காய் வரணும், கனி வரணும்.
ம். ம். ம்.
இதுதான் ஒரு மரத்தினுடைய இயல்பு. அப்ப இந்தியா என்கின்ற நாட்டுக்கு ஒரு இயல்பு இருக்கிறது.
ம்.
அந்த இயல்பு அப்படியே பட்டு போகாமல் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்று நாமெல்லாம் கருதுகிறோம். ஆனால் இவர்கள் ஒவ்வொன்றாக அதிலிருந்து உருவுகிறார்கள். முதலில் இலையை உருவினார்கள், அடுத்து கிளையை உருவினார்கள், அடுத்து இப்ப மரத்தையே அடியோடு வெட்டுவதற்கு தயாராகி கொண்டு நாங்கள் எல்லாம் வன பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்தியாவை சிதைக்க வேண்டும் என்று நினைக்கிற நீங்கள், நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் சிந்திப்பவர்களாக செயல்படுபவர்களாக உங்களை வந்து நீங்க வந்து அடையாளப்படுத்திக் கொள்கிறீர்கள்.
ம்.
நாங்க ஆன்டி இந்தியன் ஆயிட்டோம், நீங்க இந்தியாவாயிட்டீங்க, நீங்க இந்தியன்ஸ் ஆயிட்டீங்க, நீங்க இந்தியாவினுடைய பாதுகாவலர்கள் ஆயிட்டீங்க. இது வேற ஒரு நாட்டினுடைய பத்திரிகைகளில் வெளியானால் எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர், vice president of India,
அடி அடிப்படை உரிமையில இருக்குன்றார் அவர். அடிப்படை உரிமையில
vice vice president of India,
India.
vice president of இந்தியாவினுடைய ஸ்டேட்மெண்ட் உலக நாடுகளுக்கு மத்தியில் எப்படி போய் சேரும்? ஒருவேளை இவர் சொல்கிற செய்தியை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணாம உண்மையிலேயே இப்படி இருக்கிறது என்று அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டால், ரஷ்யாவினுடைய அதிபர் அதை நம்பினால், இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனுக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடியா?
ம்.
இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனை உருவாக்குவதற்கு தன்னுடைய கைவலிக்க எழுதி மூளை வலிக்க சிந்தித்து இரவெல்லாம் உட்கார்ந்து இந்த அரசியல் அமைப்பினுடைய சாசனத்தை உருவாக்கி தந்தார் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர். அவருக்கு இப்படி ஒரு நெருக்கடியா? உலக நாடுகள் எல்லாம் அவரை பார்த்து வியந்தது சார். இப்ப இந்த நீங்க சொல்லி இருக்கிற செய்தி உலக நாடுகளுக்கு போய் சேர்ந்தால் யாரை? அம்பேத்கரை இழிவுபடுத்துவதாகாதா? அம்பேத்கரோடு துணை நின்றவர்களை இழிவுபடுத்துவதாகாதா? ஜவஹர்லால் நேருவை இழி ஜவஹர்லால் நேருவுக்கு பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். எனவே நாம் ஜவஹர்லால் நேருவை இந்த கணக்கில் சேர்த்துக் கொள்ளக்கூடாது. ஆனால் அம்பேத்கருக்கு இப்ப சமீப காலமாக நீங்கள் உரிமை கோருகிறீர்களே, அந்த அம்பேத்கருக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை நீங்கள் உலக நாடுகளுக்கு மத்தியில் ஏற்படுத்தி தருவதற்கு முனைந்திருக்கிறீர்கள்.
ம்.
ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு என்னென்ன தனித்துவம் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் சிதைத்து இப்போது இந்த சாசனத்தையும் அடியோடு எல்லோரும் மறுதளிப்பதற்கு ஒரு விதையை குடியரசு துணைத் தலைவர் விதைத்திருக்கிறார் என்பது இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடியாக நான் பார்க்கிறேன்.
ம். ம். Okay sir. இப்போ பக்தியின் அடிப்படையில தான் இத பார்க்கணுமா? பக்தியின் அடிப்படையில அவர் சொல்றதா இத வந்து புரிஞ்சுகிட்டு இத கடந்து போக முடியாதா?
சார். அதுக்குதான் பக்தி என்பது உங்களுடைய வீட்டுக்குள் இருக்கணும்னு சொல்றது. நான் பிறப்பால் ஒரு இஸ்லாமியன், நான் இஸ்லாமிய கோட்பாட்டை ஏற்றுக் கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் நான் இஸ்லாமியன் என்பது எனக்கு அடையாளமா? இல்லை. நான் இந்தியன், நான் ஒரு தமிழன். பொது வாழ்க்கைக்கு என்னை இப்படித்தானே நான் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்தியாவுக்கு வெளியில் சென்றால் நான் இந்தியனாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும். இந்தியாவுக்குள் உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், ஒரிசாவில் நான் போய் நின்றால் நான் தமிழனாக அடையாளப்படுத்த வேண்டும்.
ம்.
மொழி, இனம், நாடு இவைதான் அடையாளமாக இருக்க வேண்டும்.
ம்.
எங்கிருந்து மதம் வந்தது? அதனால் தான் மதத்தை வீட்டுக்குள் வைத்து பூட்டிவிட்டு வெளியில் பொது வாழ்க்கைக்கு வாருங்கள் என்று எப்போதுமே பேசுகிறோம். அதற்கான அர்த்தம் அதுதான். ஆனால் இவர்கள் மதத்தை கொண்டு வந்து இங்கே திணிக்கிறார்கள்.
ம்.
அதனால் இதில் ஏற்படுகிற பிரச்சனை, உங்களுடைய மத நம்பிக்கையை நீங்கள் யார் மீது திணிக்கிறீர்கள்? இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சாசனத்தின் மீது திணிக்கிறீர்கள். நீங்க மனிதர்கள் மீது திணித்தீர்கள்.
அரசியல் கட்சி தலைவர்கள் மீது திணித்தீர்கள், அரசியலுக்குள் கொண்டு வந்தீர்கள். இப்போது அரசியல் அமைப்பு சட்டத்துக்குள் கொண்டு போயிருக்கிறீர்கள். இனிமேல் உங்களுக்கு கொண்டு போவதற்கு இடமில்லையா என்ன? நீங்கள் எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்களே, நீங்க எதையுமே விட்டு வைக்கலையே. கடைசியாக இருந்த அரசியலமைப்பு சாசன சட்டத்துக்குள்ளும் நீங்கள் அரசியலை கொண்டு போய் விட்டீர்களே, உங்களுடைய மத நம்பிக்கையை கொண்டு போய் விட்டீர்களே. இதை விட இந்த நாட்டை இன்னும் கீழ்த்தரமாக நடத்துவதற்கு வேறு யாராவது வர வேண்டுமா என்ன என்கின்ற கேள்வி நமக்கு எழுகிறதா இல்லையா? உங்களுடைய மத நம்பிக்கை உங்களுக்குள்ளதான் சார் இருக்கணும். உங்களுடைய மத நம்பிக்கையை நீங்கள் கொண்டு வந்து இந்தியாவினுடைய நம்பிக்கையாக காட்ட முயல்வது என்பது அயோக்கியத்தனம் இல்லையா? அப்ப இந்த இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய இந்துக்கள் அல்லாத மக்கள், நான் இந்த மதம் அந்த மதம் என்று சொல்லவில்லை, எல்லா மதமும் இருக்கிறதா இல்லையா இந்தியாவில்? மதமே இல்லை என்று சொல்பவர்களும் இந்தியாவுக்குள் இருக்கிறார்களா இல்லையா? கடவுளே இல்லை என்று சொல்பவர்களும் இந்தியாவுக்குள் இருக்கிறார்களா இல்லையா? அவர்களுடைய நிலைமை என்ன? குடியரசு துணைத் தலைவரே இப்படி சொல்கிறார், ஒருவேளை இப்படி இருக்கிறதோ, இந்த இந்தியாவுக்குள் தான் நாம் இருக்கிறோமோ, அவர்கள் சொல்வதெல்லாம் சரியோ என்கின்ற சிந்தனை இந்துக்கள் அல்லாத மக்களுக்கு வந்துவிட்டால், இந்துக்களுக்குள்ளேயே வணக்க வழிபாட்டுக்குள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்குள் வந்துவிட்டால், இந்த நாட்டில் எவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்படுவார்கள், எவ்வளவு பெரிய ஒரு மன நெருக்கடி, மன அழுத்தத்துக்கு அவர்கள் ஆளாக்கப்படுவார்கள் என்று குடியரசு துணைத் தலைவர் எண்ணி இருக்க வேண்டாமா? குடியரசு துணைத் தலைவர் அது குறித்து சிந்தித்திருக்க வேண்டாமா? ஆனால் அவருக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவர் அதை பற்றியெல்லாம் சிந்திக்கவில்லை. அவருடைய மத நம்பிக்கை அவருக்கு பெரிதாக இருக்கிறது. அவருக்கு மட்டுமா? இங்க உள்துறை அமைச்சருக்கும் அதுதான், இங்கே பிரதமருக்கும் அதுதான். ஒட்டுமொத்தமாக அதிகாரம் முழுமையும் இந்த மத கோட்பாட்டை மட்டுமே முன்னிறுத்தக்கூடியவர்களினுடைய கையில் சிக்கி கொண்ட காரணத்தால் தான் இந்தியாவுக்கு இவ்வளவு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன்.
கட்டாயம். ஆஹ் இப்போ குடியரசுத் தலைவர் இதை பேசலாமா அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. ஆஹ் தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுற பிரதமர் modi அவர்களோ அல்லது அமைச்சர் அவர்களோ இதை குறித்து பேசும் பொழுது அவங்களுக்கான ஒரு வாக்கு வங்கியா இது கிரியேட் ஆகும். ஆனால் குடியரசுத் தலைவர் இதை பேசுறதால அவருக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்?
குடியரசுத் தலைவர் யாரோட பிரதிநிதி சார்? குடியரசு துணைத் தலைவர் யாருடைய பிரதிநிதி? இதற்கு முன்பு குடியரசு துணைத் தலைவர் யார்? குடியரசு துணைத் தலைவர் யார் சொல்லுங்க நீங்க? வெங்கையா நாயுடு தானே?
ம். ஆமா.
வெங்கையா நாயுடு அதுக்கு முன்பு என்ன பொறுப்புல இருந்தாரு? ஒன்றிய அமைச்சரா இருந்தாரு. ஒன்றிய அமைச்சராக இருப்பதற்கு முன்பு என்னவாக இருந்தார்? ஆல் இந்தியாவினுடைய பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய லீடராக இருந்தார்.
பாஜக.
இன்றைக்கு amitshah, ஜே பி நட்டா இவர்களெல்லாம் வகித்திருக்கிற பொறுப்புக்கு அன்றைக்கு இருந்தவர் வெங்கையா நாயுடு.
ம்.
அவரை கொண்டு வந்து நீங்கள் குடியரசு துணைத் தலைவராக்கினீர்கள். அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவராகிவிட்டாரா? அவருடைய சிந்தனை எல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டதாகிவிட்டதா?
அவர் எந்த சித்தாந்தத்தை வாங்கி உள்வாங்கினாரோ, அவர் எந்த சித்தாந்தத்துக்குள் தன்னை வார்ப்பித்துக் கொண்டாரோ அதே சித்தாந்தத்தோடு தானே வந்து அந்த இருக்கையில உட்கார்ந்து கொண்டார்.
ம். ம்.
அப்படி என்று சொன்னால் ஜெகதீப் தன்கர் மட்டும் எப்படி அந்த சித்தாந்தத்திலிருந்து வலுவியா வந்து விடுவார்?
ம்.
இதே திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர், அவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவராக இருக்கிறாரா? கடுமையாக பேசக்கூடாது, அவர் குறித்து கடுமையான சொற்களை நாம் பயன்படுத்தக்கூடாது. அவர் சொந்த சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய கேடுகளை எல்லாம் விளைவித்து விட்டு வந்தவர் தானே. அதை பின்னால் நம்ம பார்த்தோம் தானே அரசியல்ல. அதற்காகத்தானே அவருக்கு இந்த பொறுப்பே தரப்பட்டிருப்பதாக பல்வேறு அரசியல் நோக்கர்கள் அந்த நேரத்தில் பேசினார்கள், குடியரசுத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்ட நேரத்தில். எனவே இவர்களுக்குள்ளெல்லாம் அரசியல் இருக்கிறது, அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் ஒன்றும் அல்ல. நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், அரசியல் இருக்க வேண்டும், இல்லை என்றெல்லாம் இல்லை. எனக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கணும். நான் ஒன்றும் புறம்போக்கல்ல சித்தாந்தம் இல்லாமல் போகிற போக்கில் பேசுவதற்கு. இந்த மண்ணில் பிறந்திருக்கிற எல்லோருக்கும் ஒரு கோட்பாடு, எல்லோருக்கும் ஒரு சித்தாந்தம், எல்லோருக்கும் ஒரு தத்துவம் இருக்கிறது. ஆனால் நான் அதை எங்கு கொண்டு போய் பிரயோகிக்கிறேன் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. திராவிட மாடல் அரசு தானே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்.
திராவிட இனத்தவர்கள் எல்லாம் பெரியாரினுடைய வழி வந்தவர்கள், பெரியாரினுடைய லட்சிய பயணத்தில் தங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள் தானே. இவர்கள் எல்லாம் இப்போது கிளம்பி பெரியார் எதையெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று சொல்லிவிட்டு போனால் எவ்வளவு பெரிய நெருக்கடி இந்த மாநிலத்தில் உருவாகும்.
ம்.
ஏதாவது ஒரு பார்ப்பனர் உண்டு கொடுக்க முடியுமா கோவிலில்? இதை பேசினால் நான் பேசியது தவறாக சித்தரிக்கப்படும் என்பதால் நான் மட்டுப்படுத்தி கொண்டு பேசுகிறேன். பேசிவிட முடியுமா? அவர்களெல்லாம் தங்களுடைய வயிற்று பிழப்புக்கு எங்கே போவார்கள்? அப்படி என்று சொன்னால் என்னுடைய சித்தாந்தம் அதிகாரத்துக்கு வந்தாலும் என்னோடு இருக்க வேண்டுமே தவிர, இந்த நாடு எந்த நிலையில் இருக்கிறதோ அந்த நிலையிலேயே இந்த நாட்டை கட்டி காப்பதுதானே ஒரு தலைமை பண்புக்கு, ஒரு ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற ஆட்சியாளர்களுக்கு அழகு.
ம். ம்.
ஆனால் அதை தவறுகிறீர்களே நீங்கள், அந்த அறம் தவறிவிட்டு நீங்கள் செயல்படுகிறீர்களே, அந்த அடிப்படை கட்டமைப்பையே சிதைக்க வேண்டும் என்று நினைத்து முழு நேரமும் இயங்குகிறீர்களே, இதுதானே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல், இதுதானே இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற பின்னடைவு, இதுதானே இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வை தந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அது குறித்து தான் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது.
கட்டாயம் தோழர். நீங்க சொல்லும்போது ஒண்ணு புரிஞ்சிக்க முடியுது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டிய பதவியில் இருக்கும் நபர்கள் எல்லாம் அரசியலுக்கு உட்பட்டே இருந்திருக்கிறார்கள். தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவியாக இருக்கட்டும், குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், அல்லது துணை குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், மீண்டும் அரசியலிலேயே அவங்கள தன்னை வச்சு கொண்டிருக்க பயணம் செய்து கொண்டிருக்கிறது தான் ஒரு வேடிக்கையா பார்க்க முடியுது. பார்ப்போம் அடுத்த கட்டங்கள்ல இது எப்படி போகுது, அடுத்தடுத்ததாக இந்த ramar kovil இன்னும் திறக்கிற நாட்கள் உள்பட என்னென்னலாம் அரசியல் ஸ்டண்ட் எல்லாம் வரப்போகுதுன்றது தெரியல. ஆஹ் தொடர்ந்து பார்ப்போம் தோழர். ஆஹ் மிக ஆழமான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.